ரீசெண்டாக சாய்க்கு கல்யாணம் முடிஞ்சதும் மறாவது நாள் வந்து Courtallam போகணுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து அவங்க Courtallam போகணும். அதுக்காக நாங்கள் வந்து ஆட்டோ புக் பண்ணி ஃபேமிலியோடு வந்திருந்தோம். அண்ணனும் கொழுந்தனும் மட்டும் பைக்கில் வந்திருந்தாங்க.
ஹாய் ஹலோ வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா குத்தாலத்துக்கு வந்திருக்கோம். வீடியோ இந்த ஜோதி.
பார் முழுசாக மாறியே சந்திரமுகியை பார் அப்படின்ற மாதிரி சாய் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ வந்து யூடியூபராகவே ஆகிட்டா. நானே சும்மா இருந்தாலும் வாங்கக்கா vlog எடுக்கலாம் vlog எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கா. ஸோ இந்த வீடியோ எல்லாமே எடுத்தது பார்த்திங்கன்னா அவள் தான். நாங்கள் வந்து Courtallam வந்து வந்திருந்த போது நல்ல க்ரௌடு இருந்தது. சரி குளிக்கவே முடியாது போல், நல்ல க்ரௌடு இருக்கும் போல் அப்படின்னு நினச்சி வந்தோம். லிங்காக்குட்டி வரும்போதே தூங்கிட்டான். ஆட்டோவில் ஏறி உட்காந்தோடனே அவன் தூங்கியாச்சு. வந்து பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஐயப்ப பக்தர்கள் தான் குளிச்சுட்டு இருந்தாங்க. லேடிஸ் சைடில் வந்து க்ரௌடே கிடையாது சுத்தமாக. ஒரு 4 பேரும் 5 பேரும் தான் இருந்தாங்க. சரி இதான் நமக்கு வந்து ஒரு நல்ல சான்ஸ், நம்ம போய் நல்லபடியாக ஜாலியாக குளிச்சுட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போய் குளிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா நல்ல க்ரௌடு வந்துருச்சு. அதுக்கப்புறமா ஈவினிங் டைம்ன்றதுனால அதுக்கப்புறமா லேட்டாக வருவாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்திருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து குற்றாலத்தில் வந்து காட்டாற்று வெள்ளம் போயிட்டு இருக்கு. நாங்கள் போயிருந்தப்போ தண்ணியே இல்லை. இப்போ வந்து போனோம்னா அடிச்சுட்டு போயிடுவோம், அந்த மாதிரி இப்போ இருக்கிற சுச்சுவேஷன். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து குளிச்சு முடிச்சு நல்லா தலையெல்லாம் துவட்டிட்டு சாயும் சாயோட ஹஸ்பண்டும் வந்து கோயிலுக்கு போனோம். அதனால் அவங்க ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து மேலே சாப்பிட போயிட்டோம். அண்ணன் சாயி கொழுந்த 3 பேரும் தான் வந்து கோயிலுக்கு போனோம்னு சொல்லி போயிருந்தாங்க. போன இடத்துல வந்து எங்கள் அண்ணனை வேற தொலைச்சிட்டோம். அதுக்கப்புறம் போலீஸ்லாம் வந்ததுக்கப்புறமா அவங்கக்கிட்ட பேசி தேடி கண்டுபிடிச்சி அப்புறமா தான் வந்து எங்கள் அண்ணனை கூட்டிகிட்டு வந்தோம். நாங்கள் வந்து குற்றாலத்தையும் ஒரு 3 ரவுண்டு அடிச்சிருந்தாங்க எங்கள் சின்ன மைனி, அண்ணனை காணோம் அப்படின்றதுனால. அவர் இப்படி சுத்த இவங்க அவங்க பின்னாடியே சுத்த 3 ரவுண்டு சுற்றிட்டு கடைசியாக வந்து போலீஸ் வச்சு தான் நாங்கள் வந்து அவரை வந்து கண்டுபிடிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் நல்லா சாப்பிட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே நாங்கள் வாங்குறதுக்காக கடைக்குள்ளே புகுந்தாச்சு. போன இடத்துல வந்து லிங்கேஷ் ஒரு ஸ்கூல் பஸ் எடுத்து வச்சுக்கிட்டு எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை கிட்ட கேட்டால் அவங்க அத்தை அதை வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க அவனுக்கு. அதுக்கப்புறம் நாங்கள் நிறைய ஷாப்பிங்லாம் பண்ணோம். இதுக்கு நடுவில் தான் வந்து போலீஸ் வந்து வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இவரை தான் நாங்கள் தொலைச்சிட்டோம். வந்த இடத்துல வந்து ஒரு இடத்துல ருத்ராட்சம்லாம் பெருசாக பார்த்தோம். பார்த்து முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் ரிட்டன் வந்து ஆட்டோ பிடிச்சி வந்தோம். ரிட்டன் வரும்போது என்ன ஆச்சு அப்படின்னா அந்த ஆட்டோ டிரைவர் வந்து சாயோட மாமா. ஸோ வந்து நாங்கள் வந்து ஃப்ரீயாகவே வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க நந்தூஸ் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்குவாங்க. And thank you for வாட்சிங்.